தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை அருகே உள்ள மெலட்டூர் அன்னப்பப்பேட்டையில் உங்களுக்கு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திட்டை பைபாஸில் உள்ள பேரலல் ரோட்டில் உள்ள இடம் தாங்க இது. இந்த இடம் உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. மொத்தம் இரண்டு ஏக்கர் உள்ளதுங்க. அதுவும் போர் செட்டுடன் உள்ளது. விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இதுதாங்க அந்த இடம். எல்லாம் விவசாயம் பண்ணியிருக்கு பாருங்கள். இதுதாங்க அந்த இடம். ரோடு பேஸ்லேயே இருக்குது. ரொம்ப தாராளமான இடம் தாங்க இது. போர் செட்டோட இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துடலாம். ஒரு ஏக்கர் வந்து வெறும் முப்பத்தி மூணு லட்சம் தாங்க. ரோடு ரெண்டு பக்கமும் ரோடு பேஸுங்க. கார்னரான உள்ள இடம் தாங்க இது. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four zero nine four two three two six nine zero nine two five eight five one eight six. இந்த இடத்துக்கும் பக்கத்தில் பிஓ ஆஃபீஸு, பள்ளிக்கூடம் எல்லாமே மிக பக்கத்துலேயே இருக்குங்க. இதுதாங்க அந்த இடம். ரோடு பேஸுக்கும் இதுக்கும் நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான உள்ள இடம் தாங்க இது. சுத்தமான குடிநீர், விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம் இந்த இடம் தாங்க. இது Thanjavur to Kumbakonam bypass road base அருகில் உள்ள ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்குங்க அது. இந்த ரோட்டில் வந்து நமக்கு பஸ் வசதி எல்லாமே உண்டுங்க. எல்லாம் தார் ரோட்டில் மெயினான உள்ள ஏரியாவில் தாங்க இருக்குது. இதில் நமக்கு போர்லாம் போட்டிருக்காங்க. போர் வந்து ஃப்ரீ கரண்ட்டு தான் உங்களுக்கு. பாருங்கள், சுத்தமான பசுமையான உள்ள இடம் தான் இது. போரில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். இதுதாங்க உள்ள இடம். நல்லா பாக்ஸ் ஷேப்பில் ஸ்கொயராக இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான இடம் தாங்க. பாருங்கள், ரோடு பேஸ்லேயே போர் எல்லா வசதியும் உடனே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த நம்பரை கால் பண்ணி புக்கிங் பண்ணிக்கிங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு இடத்த நேரில் போய் பார்க்கலாம். விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த அருமையான இடங்க. தஞ்சாவூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குங்க அந்த இடம். கும்பகோணத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேயே இருக்குது. ரொம்ப தாராளமான இடம் தாங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் நல்ல சிறந்த இடங்க இது. லொக்கேஷன் மட்டும் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுங்க. தாராளமாக இடத்த நேரிலே வந்து நீங்கள் வந்து பார்த்துடலாம். இது பைபாஸும் ரோடுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. இதுதாங்க அந்த பைபாஸு. பைபாஸ்லேருந்து ஒரு பக்கம் இங்கேருந்து பார்த்தாலே நம்ம இடம்லாம் தெரியும். அந்த அளவுக்கு உள்ள இடம் தாங்க இது. இதுதாங்க அந்த பைபாஸ் ரோடு. நமக்கு இந்த ரோடு பேஸ்லேருந்து உங்களுக்கு பஸ் ரூட் வசதியெல்லாம் இருக்குங்க. அதில் மினி பஸ்லாம் ஓடுது. மினி பஸ் ஓடுற இடத்துலையே ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இதுதாங்க அந்த இடம். பாக்ஸ் ஷேப்பில் வருது பார்த்தீங்களா? மினி பஸ் இது. பஸ்ஸு போகிற ரூட்டும் பக்கத்தில் ரோடு, அந்த ரோடுக்கும் பக்கத்தில் போரு. நம்ம இடம் அப்படியே பாக்ஸ் ஷேப்பில் வந்துடுதுங்க. பார்த்தீங்களா? பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். தாராளமான இடம் தாங்க இது. ரெண்டு பக்கமும் ரோடுங்க.
நல்லா போர் செட்டுடன் உங்களுக்கு குறைந்த விலையிலேயே இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை வெறும் முப்பத்தி மூணு லட்சம் தாங்க. உங்களுக்கு தஞ்சாவூர் சரௌண்டிங், கும்பகோணம் சரௌண்டிங்கில் விவசாய நிலம் விற்பனைக்கு இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம இது போல் விளம்பரப்படுத்தி சிறந்த முறையில் நம்ம விற்று கொடுப்போங்க. மேலும் நமது சேனலை முத முதலாக பார்க்குறவங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்படி தண்ணி அழகாக கொட்டுது பாருங்கள். விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம் தாங்க இது. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.